நினைவு கூறும் அடேலை தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பர்கண்டிய ஆண்டு வந்த இரண்டாம் ருடாலஃப் என்பவருக்கு மகளாக பிறந்தார் அரச குடும்பத்தில் பிறந்தாலும் அடேலைட் சிறு வயது முதலே பக்தி நிறையில் சிறந்து விளங்கி வந்தார் அடேலத்துக்கு பதினாறு வயது நடக்கும் போது இவருடைய தந்தை இத்தாலி நாட்டு என்பவருக்கு மனம் பிடித்து கொடுத்தார் லோதேருடைய திருமண வாழ்வு மிகவும் மகிழ்ச்சிகரமாக போய் கொண்டிருந்தது இப்படிப்பட்ட தருணத்தில் அடேலத்தின் கணவர் லோதேர் தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு திடீரென இறந்து போனார் இந்த அதிர்ச்சியிலிருந்து இவர் மன்னர் தன்னுடைய மகனுக்கு மனமுடித்து கொடுக்க திட்டம் இதற்கு அடலிக்காததால் மன்னர் இவரை வீட்டு சிறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்ய தொடங்கினார் இந்த துன்பத்தை தன்னிடமிருந்து எப்படியாவது நீக்கிவிட வேண்டும் என்று இவர் இறைவனிடத்தில் மிக உருக்கமாக வேண்டி வந்தார் அடெலி இறைவனிடம் தொடர்ந்து எழுப்பிய வேண்டுதல் வீண் போகவில்லை ஆம் அதே ஆண்டில் ஜெர்மன் நாட்டு அரசர் ஓட்டோ இத்தாலியின் மீது படையெடுத்து வந்து ஃபிராங்குனிஸை வீழ்த்தி அடலியத்துக்கு விடுதலை அளித்து இவரே தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டார் இதற்குப் பிறகு அடலியத்தின் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக போனது இவருடைய கணவர் இவருக்கு முழு சுதந்திரம் அளித்தார் இதனால் அடலித்து பக்தி நிறையில் மேலோங்கி வந்தார் நிறைய உதவி செய்தார் பராமரித்து வந்தார் இந்நிலையில் அடலத்தின் கணவர் ஓட்டோ இறந்து போனார் அவருக்கு பின்னர் இரண்டாம் ஓட்டோ என்பவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றார் அவருடைய காலத்தில் அவருடைய உறவுக்கார பெண்ணாகிய தியோப்பனோர் என்பவர் அரசரோடு சேர்ந்து கொண்டு அடலைத்தே அரண்மனையிலிருந்து விரட்டும் இறங்கினார் தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மன்னர் இரண்டாம் ஓட்டோவும் இறந்து போன போது இது அவருக்கு மிகவும் வசதியானது இரண்டாம் ஓட்டோவின் மறைவிற்கு பின்னர் ஜெர்மனி நாட்டின் அரசியான தியோபனம் அடலைத்தே அரண்மனையிலிருந்து துரத்தி அடித்தார் இதற்காக அடலை மனம் உடைந்து போகவில்லை தான் சந்தித்த பிரச்சனைகள் சவால்கள் அனைத்தையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு தொடர்ந்து இறைவனிடத்தில் ஜெபித்து வந்தார் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு தியோபனாய் இறந்து போன போது ஆட்சி பொறுப்பு அடலைத்திடம் வந்தது இதற்கு பின்பு அரசியான அடலை செய்த பணிகள் ஏராளம் மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை தன்னிறைவு பெற்ற மக்களாக மாற்றினார் நிறைய ஆலயங்களையும் துறவு மடங்களையும் கட்டி மக்களுடைய ஆன்மீக வாழ்வு மலர பெரிதும் காரணமாக இருந்தார் இப்படி மக்கள் பணியையும் இறை பணியையும் தன்னுடைய இரண்டு கண்களென பாவித்து மிக சிறப்பான பணியை செய்து வந்த அடலித் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினாறாம் நாள் இறையடி சேர்ந்தார்

எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்